காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க மத்திய மற்றும் மாநில அரசுகள் திட்டமிட்டுள்ளன. இதற்கான பணிகள் தொடங்கியுள்ள நிலையில் விமான நிலையம் அமைய உள்ள ஏகனாபுரம் உள்ளிட்ட கிராமங்களை சேர்ந்த மக்கள் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து தொள்ளாயிரம் நாட்களுக்கும் மேலாக அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் பரந்தூர் விமான நிலைய போராட்ட குழுவினருக்கு விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி ஆதரவு தெரிவித்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற கட்சியின் முதல் மாநாட்டில் பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிட வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழுவை சந்திக்க தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் முடிவு செய்தார். இதற்காக வரும் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் போராட்ட குழுவினரை சந்திக்க அனுமதி கோரியும் பாதுகாப்பு வழங்க கோரியும் அக்கட்சி நிர்வாகிகள் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர், காஞ்சிபுரம் மாவட்ட எஸ் பி, தமிழக டி ஜி பி ஆகியோரிடம் மனு அளித்தனர். இந்நிலையில் விஜய் பரந்தூர் சென்று போராட்ட குழுவினரை சந்திக்க தமிழக காவல்துறை இன்று அனுமதி வழங்கியது. இருப்பினும் பரந்தூர் செல்லும் விஜய்க்கு தமிழக காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதன்படி அனுமதிக்கப்பட்ட நேரத்தில் மட்டும்தான் தவெக தலைவர் விஜய் பொதுமக்களை சந்திக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுமதிக்கப்பட்ட வாகனத்தில் வந்து அனுமதிக்கப்பட்ட எண்ணிக்கையிலான நபர்கள் மட்டுமே பொதுமக்களை சந்திக்க அனுமதிக்கப்படும் என்று பொதுமக்களை சந்திக்க அனுமதிக்கப்பட்டுள்ள இரண்டு இடத்தில் ஏதாவது ஒரு இடத்தினை தவெக தலைவர் விஜய் தேர்வு செய்து அவ்விடத்தில் தான் பொதுமக்களை அவர் சந்திக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ரசிகர்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்த பலத்த போலீஸ் பாதுகாப்பும் அன்றைய தினம் போடப்பட்டு வெளிநபர்கள் செல்ல அனுமதி இல்லை எனவும் காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை சார்பில் தவெக தலைவர் விஜய்க்கு கட்டுப்பாடுகள் விடுக்கப்பட்டுள்ளன. இதனை கேட்ட தவெக தொண்டர்கள் விஜய் மீதுள்ள அச்சத்திலேயே இத்தனை கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். விஜயின் அரசியல் கெரியருக்கும் இந்த மூவ் வலு சேர்க்கும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். விஜய் கள அரசியலுக்கு வரவில்லை என திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் கருத்து தெரிவித்து வந்தன. விஜய் ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என்றும் விமர்சனங்கள் எழுந்தன. புயல், மழை, வெள்ளம் என மக்கள் பாதிக்கப்பட்ட போது கூட விஜய் வெளியே வரவில்லை. சம்பிரதாயத்துக்காக சந்தித்து போட்டோ எடுக்கும் அரசியல் வேண்டாம் என்று நிலைப்பாட்டில் உள்ள விஜய் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டிற்கு அழைத்து நேரில் சந்தித்தார். இந்நிலையில் விஜய் என்ட்ரி கொடுக்கும் கள அரசியலால் திமுகவுக்கு பின்னடைவு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. ஏற்கனவே திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, பரந்தூர் விமான நிலைய விவகாரம், டாஸ்மாக் உள்ளிட்டவற்றால் அதிருப்தியில் உள்ளன. இந்நிலையில் திமுக அரசுக்கு எதிராக நடைபெறும் போராட்டத்தில் விஜய் பங்கெடுப்பது அவரது அரசியல் கிரேஸை உயர்த்தும் என்றும் பரந்தூர் மக்களின் போராட்டமும் பேசப்படும் என்றும் கருத்து தெரிவித்து வரும் விமர்சகர்கள் திமுகவுக்கு இதனால் நெருக்கடி ஏற்படும் என கூறி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.